அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டீ காசி, பயங்கரமாக பசிக்குதுடா. அண்ணாத்த, இந்த வீட்டில் தண்ணி மட்டும்தான் கீது. வெளில போய் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா அண்ணாத்த? டீ காசி, இனிமே நான் சாப்பிட போகிறதே இல்லைடா. அப்பாடா, மொதல் பிரீத்தியோட செல்ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுவோம். எங்கே வைப்ரேஷன் ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன் அண்ணாத்த அப்படி சொல்லிக்கிற? பின்ன என்னடா, வாங்கின்னு வரதெல்லாம் பேய் துண்ணுன்னு போயிடுது. நான் எப்படா துண்டுறது? இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து கொலை பட்னிடா. அண்ணாத்தா, உன் வயிற்றுக்குள்ளே சவுண்டு கேட்குதா அண்ணாத்த? டீ, என் வயிற்றுலேருந்து சவுண்டு ஒன்றும் வரலடா. ஆமாம் அண்ணாத்த, செல்ஃபோன் வைப்ரேஷன் மாதிரி சவுண்டு வந்துக்கினே இருக்குது அண்ணாத்த. டீ காசி, சவுண்டு வேற எங்கேருந்தும் வரலடா, தல்வானிக்கு அடியிலேருந்து வந்துக்கின்னு இது பார். ஆஹா, அது தல்வானிக்கு அடியில் செல்போன் கீது. அத்த, என்ன அண்ணாத்த இது? என்னடா என்னடா கேட்குற? இல்லை அண்ணாத்த, எத்த இடத்துலையே செல்ஃபோனை வச்சின்னு சொன்னியா அண்ணாத்த? அது வந்து காசி அண்ணாத்த, என்ன சொல்லிட்டு நீங்கள் மட்டும் திருடலாமா அண்ணாத்த? டீ, என்னடா சொல்கிற? திருட்டா? பின்ன என்ன அண்ணாத்த? டீ, எடுத்துட்டு வெளியில் போனாதான்டா திருட்டு. நான் வீட்டுள்ளே தானடா இருக்கிறேன், எப்படிடா திருட்டாகும்? அதுவும் நீ இருக்க சொல்ல நான் எப்படா திருட முடியும்? நாடா உன்னாண்ட பேசி நெருகையிலே பாரு, ஃபோன் வந்த ஃபோன் கட் ஆயிடுச்சு. ஆமாம், யார்டா ஃபோன் பண்ணியிருப்பாங்க? என்ன அண்ணாத்த, நானும் உங்கள் கூட தானே இருக்கிறேன் அண்ணாத்த, எனக்கு எப்படி தெரியும்? அடுத்த தப்பு வந்தால் அட்டன் பண்ணுங்க, யாருன்றது தெரிஞ்சிடும். என்னடா அது எனக்கு தெரியாதா? என்ன அண்ணாத்த, இப்போ தான் தெரியலன்னா அதுக்குள்ளே இப்போ தெரியாதான்னு கேட்குற? டீ காசி, இது வேற தெரியாதாடா? நாத்துக்கடா என்னவே கன்ஃபியூஸ் பண்ணினுங்கிற, கம்முன்னுறா. என்னது ஃபுல் ரிங் போய் கட் ஆகுது? ஆஹா, ஃபோன் எங்கே இருக்குன்னு தெரியலையே ஐயா. மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். ஆஹா, ரிங் போகுது. என்னது குத்து மதிப்பாக இங்கே அங்கே தேடியாச்சு, எங்கேயுமே ஃபோனை காணோம். விடக்கூடாது, இன்னைக்கு எப்படியாவது ஃபோனை கண்டுபிடிச்சி தூக்கிட்டு போயிடணும். ஆமாம் அண்ணாத்த, மறுபடியும் வைப்ரேஷன் ஆகுது அண்ணாத்த. தோ இப்போ பேசிடுறேன்டா. ஹலோ, யார் பேசுறது? என்னது ஃபோனை நாம் எடுக்கலன்னு வந்தால் வேற யாரோ எடுத்து பேசுகிறாங்க. யாராக இருக்கும்? பிரீத்தியோட அப்பனே தான். குரல் ரொம்ப கட்டையாக இருக்குது.
Hello mister Govindan. யோ, நான் கோவிந்தன் இல்லையா, கபாலி பேசிக்கிறேயா. என்னது கபாலியா? அட ஆமாங்க. பொய் சொல்லாதீங்க. யோ நம்பியா, பிறந்ததுலேருந்து என் பேர் கபாலி தான்யா. ஒருவேளை வேலைக்காரனாக இருப்பானோ? ஓகே நம்புகிறேன். ஃபோனை கொண்டு போய் கோவிந்தங்கிட்ட கொடு. என்னதுரா இது? நான் என்னத்துக்கு கோவிந்தனாண்ட போய் ஃபோனை கொடுக்கணும்? எத்த இடத்துல தான் வைப்பேன். ஏய், நான் யார் தெரியுமா? நான் சொல்லு தெரிஞ்சுக்கிறான். நான் கடத்தல்காரன், புரிஞ்சுக்கிட்டியா? ஆமாம், இப்போ அது என்ன?
என்னது என்னவா? ஆஹா, பயப்படவே மாட்டேங்கிறான் ஐயா. ஆஹா, இவங்கிட்ட உண்மையை சொன்னாதான் வேலைக்காகும்னு நினைக்கிறேன்.
என்ன அது பேரை கேட்டுன்னு கம்முன்னுக்குறான்.
இங்கே பாரு கபாலி, கோவிந்தனோட பொண்ணை நான் கடத்தி வச்சிருக்கேன். ஆமாம்.
அத்த கோவிந்தனாண்ட சொல்லு, என்னாண்ட இதுக்கு சொல்கிற?
முட்டாள், நான் கடத்தின பொண்ணோட செல்ஃபோன் உங்ககிட்ட தானே இருக்கு. நீ தானே அதில் பேசிக்கிட்டு இருக்க.
என்னாண்ட இருந்தா எத்த வேணுமாலும் சொல்லுவியா? ஆ, பொண்ணை கட்ட தெரியுது, சின்ன ஃபோனை உன்னால் கட்ட முடியலையா?
ஆஹா, அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. ஆமாம், அவளோட ஃபோனு உங்ககிட்ட எப்படி வந்துச்சு?
என்ன போட்டு வாங்குறியா? ஆ, அதெல்லாம் சொல்ல முடியாது.
இங்கே பாரியா, அந்த செல்ஃபோனில் முக்கியமான ஒரு நம்பர் இருக்கு, புரியுதா? மரியாதையா செல்ஃபோனை தந்துடு.
என்ன தர முடியாது, என்ன பண்ணுவ?
ஆமாம், நீ என்ன திருடனா?
நான் அது நான் திருடனா? இல்லை.
அப்புறம் ஏன் அடுத்தவங்க ஃபோனுக்கு ஆசைப்படுற?
நாடா இது, இப்போ தான் காசி ஆண்டா விளக்கமாக சொல்லிக்கினேன், மறுபடியும் உன்னாண்ட சொல்ல முடியாது. கட் பண்ணிக்கினா தான் சரியாக வருவான்.
ஆஹா, கனெக்ஷனை கட் பண்ணிட்டானே. ச்சே, நமக்கு முன்னால் ஃபோனை எவனோ அட்டையை போட்டுட்டான். இப்போ எப்படி பிரீத்தியோட அப்பா ஃபோன் நம்பரை வாங்குறது? ஆ? ஆஹா, கடத்தல் தொழிலை தப்பாக செலக்ட் பண்ணிட்டோமோ. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.